Flash theatre T V நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். சைகர் பிக்சர்ஸ் நிறுவனம் சார்பில் ராஜ்குமார் தயாரித்து பணத்துக்காக எதையும் செய்யும் வனத்துறை அதிகாரி கேரக்டரில் நடித்திருக்கும் படம் தூவல். படம் முழுக்க அடர்ந்த தாடியுடனேயே வருகிறார். மனைவி கர்ப்பமாக இருப்பதால் என்று சொல்லப்படுகிறது. ராஜவேல் கிருஷ்ணா என்பவர் எழுதி இயக்கியிருக்கிறார். கிருஷ்ணகிரி ஊத்தங்கரை அருகே உள்ள கிராமத்தை சேர்ந்தவர் இயக்குனர். கதையின் களமும் அந்த கிராமம்தான். இந்த படத்தில் பிரம்மாண்டம் எதையும் சொல்லவில்லை, காட்டவில்லை. சப்ஜெக்ட் ஆனால் புதிது. தூவல் என்பது ஆறுகளிலிருந்து வரும் தண்ணீர் அங்கங்கே பாறை இடுக்குகளில் மளமளவென்று கொட்டுமே, அந்த பகுதிக்கு பெயர்தான் தூவல். அதில் மீன் பிடிப்பதையே தொழிலாக வைத்துள்ள கிராம மக்கள். அந்த ஊரில் வெடிமருந்து தயாரித்து சப்ளை செய்யும் வில்லன். அந்த கதாபாத்திரத்தில் சிவம் படுபயங்கர ஆளாக நடித்திருக்கிறார். பணம் ஒன்றேதான் அவருக்கு குறி. சாரி மூலம் முறையாக மீன் பிடிக்கும் அந்த கிராம மக்களை மோசடி செய்யும் விதமாக தண்ணீருக்குள் வெடிகுண்டை போட்டு அதில் கிடைக்கும் நிறைய மீன்களை பிடித்து நிறைய லாபம் சம்பாதிக்க நினைக்கிறார். அவர் நினைப்பு என்னவாகிறது என்பது கதையின் மீதி பகுதி. ஆரம்பத்திலிருந்து ஏழை சிறுவன் ஒருவன் தேங்கியிருக்கும் நீரில் ஒற்றை மீனை பிடிப்பதும் அதை உடைசல் பானையில் தண்ணீர் விட்டு வளர்ப்பதுமாக ஒரு பக்கம் போகிறது. அவன் வளர்க்கும் ஒற்றை மீனை கிளைமேக்ஸில் மெயின் சப்ஜெக்ட் கதையுடன் இணைத்து பாராட்டு பெறுகிறார் இயக்குனர். வித்தியாசமான மக்கள் பார்த்திராத ஒரு சப்ஜெக்ட் தான் இந்த படம். ஆனால் அங்கே கிடைக்கும் சொற்ப மீன்களை வைத்து அந்த பகுதி மக்கள் தங்கள் வாழ்க்கையை வாழ முடியுமா என்ற இந்த கேள்வியை கேட்காமல் இருக்க முடியாது எந்த ஒரு சராசரி ரசிகனாலும். நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் மனஸ்வி. Flash Theatre டிவிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும். Thank you all, bye bye.